Hi students, welcome to Moon Academy. என்னைக்கு எல்லாருமே group four exam வந்து எல்லாருமே நல்லபடியாக எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ group four எக்ஸாமில் கேள்விப்பட்ட ஜென்ரல் ஸ்டடீஸ், ஓகேங்களா? ஸோ பொதுறிவிலிருந்து நம்ம எழுபத்தஞ்சு கேள்விக்கான ஆன்சர்ஸை இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? நர்வ நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்னா பி நகராட்சி ஆணையர் தான் சரியான பதில், ஓகேங்களா? ஸோ வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது யார்? வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது யார்னா மார்ட்டின் லூத்தர் கிங். அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்காணும் வே வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? சாஸ்கர், லடாக், கைலாஷ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. கரெக்ட். சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றது. கரெக்ட். வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. தவறு, தொடர்ச்சியாக இருக்காது. ஸோ ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்க. எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன ஆன்சர்? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி நாலு தான் கரெக்டான பதில். மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது என்று, ஓகேங்களா? மனித உரிமை நாள் என்னைக்குன்னா டிசம்பர் பத்து. அடுத்த கேள்வி பாருங்க. கூற்று காரணம். மத்திய கல்வி அமைச்சகம் இதற்கு முன் மனித வள மேம்பாடு அமைச்சகம் என்று அழைக்கப்பட்டது. நம் நாட்டின் கல்வி கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. ஸோ இதில் வந்து கூற்று சரி, காரணம் தவறு, ஓகேங்களா? ஃபினான்ஸ் கமிஷன் தான் வரவு செலவு பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஏ சரியானது மற்றும் ஆர் தவறானது. அடுத்த கூற்று காரணம் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திறனறிவு தேர்வு தொடங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது, ஓகேங்களா? இதில் வந்து எது தப்புனா கூற்று தவறு, காரணம் சரி, ஓகேங்களா? கூற்று என்ன சார் தவறுனா இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டம், ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ கூற்று தவறு, ரீசன் கரெக்ட், ஏ தவறு, ஆர் சரி. அடுத்த கேள்வி பாருங்க. பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது எது? பாலூட்டிகளின் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது எதுனா முன்கடவாய் பற்கள். அடுத்து கீழ்காண்பனவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் ஃப்ளோயா உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? ஃப்ளோயா உணவேற்றம் மூலம் கடத்தப்படுற உணவுப் பொருள் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் பி ஸ்டார்ச் தான் இதுக்கு கரெக்டான பதில்.
அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி கான்ஸ்டோட்ரியம் பர்பூரியம், அதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? ஓகேங்களா, குப்தர் காலத்தோட குடைவரை கோயில் எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. உதயகிரி, அஜந்தா எல்லோரா, எலிஃபண்டா குகை, பாக் குகை. இதில் எலிஃபண்டா குகைங்கிறது தான் சரியான பதில். அரசியலமைப்பு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மானிய பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும். சரி, இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது கரெக்ட். தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம், அதுவும் சரி. ஸோ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். அடுத்த கேள்வி பாருங்க, தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அடுத்து விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஸ் நாணயம் பக்கோடா எனப்பட்டது. எந்த நாணயத்தை வந்து பக்கோடான்னு சொன்னாங்கன்னா தங்க நாணயத்தை பக்கோடா என்று கூறினார்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை? ஓகேங்களா, ஸோ எது சரியான வாக்கியம்? இவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர் ஆவார், இது தவறு. இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுவார், இது கரெக்டு. இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார், இது தப்பு. வழக்கறிஞர் ஆவார், இது சரி. ஸோ கூற்று இரண்டும் நான்கும் மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான பதில். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் அதே காலகட்டத்தில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதமாக ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் நாளுக்கு எதிராக டேஷ் வளர்ச்சி அடைந்தது. அதாவது இந்தியாவோட ஜிடிபிக்கு எகைன்ஸ்டா தமிழ்நாட்டோட ஜிடிபி எவ்வளோ அதிகமாக இருக்குது, எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு கேட்குறாங்க. So option D eight point one nine percentage வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா, அடுத்த கேள்வி பாருங்க. மங்கள மாலை திட்டம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூணில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகன் கிடைக்க வழிவகை செய்கிறது. ஸோ கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் டேஸ் ஆகும். ஓகேங்களா, திராட்சையில் உள்ள அமிலம் எது, தக்காளியில் உள்ள அமிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. திராட்சையில் உள்ள அமிலம் வந்து டார்டாரிக் அமிலம், தக்காளியில் உள்ள அமிலம் வந்து ஆக்சாலிக் அமிலம். ஆப்ஷன் சி தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் என்ன? சமக்ரா சிக்ஷா அபியானோட திட்டத்தின் நோக்கம் என்னன்னா பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது. ஓகேங்களா, பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது. அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ சசி தரூர் தான் இதுக்கு சரியான பதில்.
ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? ஓகேங்களா? ஸோ ஹரப்பர்கள்லாம் யாரு? சிந்து சமவெளி நாகரிக மக்களால். ஓகேங்களா? அவங்களுக்கு எதை பற்றி தெரியாது? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். ஆப்ஷன் சி குதிரை தான் இதுக்கு சரியான பதில். ஓகேங்களா? ஸோ கீழே கடு கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக. ஓகேங்களா? ஸோ இதை வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர், கால வரிசைப்படி எது எது ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எது வரும்னா மேத்தா குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு. ஓகேங்களா? ஸோ பி. அடுத்து வந்து என்ன வரும்னா மேத்தா ஐ மீன் அசோக் மேத்தா குழு. ஓகேங்களா? I mean second option, fourth option. அதுக்கடுத்து எது வரும்னா ஜி வி கே ராவ் குழு, ஜி வி கே ராவ் குழு. அடுத்து தேர்ட் ஒன் எல்எம் சிங்வி குழு. ஓகேங்களா? So option D two four one three தான் அதுக்கு சரியான பதில். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத மொத்த முதலீடு தொகை எவ்வளவு? ஓகேங்களா? மொத்த முதலீடு தொகை எதோடது? சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியோடதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி ரூபாய் பத்து லட்சம் தான் இதுக்கு சரியான பதில். டேஸ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்பாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த புரட்சிகர நடவடிக்கை எதுன்னு கேட்குறாங்க. ஸோ எதுனா காகோரி சதி வழக்கு, காகோரி சதி வழக்கு. அடுத்த கேள்வி பாருங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஸ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ ஆதி திராவிடர் மற்றும் எஸ்சி மற்றும் எஸ்டிக்காக மொத்த திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு எவ்வளோ கோடிகள் ஒதுக்கியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு கோடி. அடுத்து பாருங்க, ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி, பிளினி இருக்கார் பார்த்தீங்களா, தன்னுடைய இயற்கை வரலாறு, அவர் எழுதிய நூல் பேர் எது? இயற்கை வரலாறு. அந்த நூலில் இந்தியாவின் முதல் பேரங்காடி என எதை குறிப்பிட்டுள்ளார்? இந்தியாவின் முதல் பேரங்காடின்னு எதை குறிப்பிட்டிருப்பார்னா ஆப்ஷன் சி முசிறியை தான் குறிப்பிட்டிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்னில் அயோத்திதாசரால் நிறுவ நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எதுனா ஆப்ஷன் சி நீலகிரி தான் கரெக்டான ஆன்சர். திராவிட மகாஜன சபையும் அங்கே தான் ஓப்பன் பண்ணியிருப்பார். அடுத்து எக்கூற்று தவறானது. டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள்னு போட்டு அதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கேட்குனர் ஓய்வு நிலையிலும் ஒலி மூலம் கேட்குனரை நோக்கி நகர்கிறது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து லிசனர் வந்து ஒரு இடத்துல அப்படியே நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பொருள் வந்து இவர் கிட்டேயே வந்துக்கிட்டே இருந்தால் டாப்ளர் எஃபெக்ட் நடக்காது, நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தவறு. ஒலி மூலம் மற்றும் கேட்குனர் சம இடைவெளியில் நகரும்போது டாப்ளர் எஃபெக்ட் சுத்தமாக இருக்காது, நடைபெறாது. ஃபர்ஸ்ட் ஒன்ல டாப்ளர் எஃபெக்ட் நடைபெறும், செகண்ட் ஒன்ல நடைபெறாது, தேர்டு ஒன்லேயும் நடைபெறும், ஃபோர்த் ஒன்லேயும் நடைபெறும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்று மட்டும்தான் நடைபெறாது, ஒன்று மட்டும்தான் இதோட ஆன்சர்.
பின்வருவற்றுள் எந்த மாநிலம் சதுப்பு நிலமானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? சதுப்பு நிலமானை மாநில விலங்காக கொண்டுள்ளதுன்னா சி ஹரியானா தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். எந்த நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நாற்பத்தி ஒன்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு ஜி செவன் உச்சி மாநாடு நாற்பத்தி ஒன்பதாவது எங்கே நடந்துச்சுன்னா ஜப்பான். வங்க பிரிவினையின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் யார்? வங்க பிரிவினையின் போது ரக்ஷன் பந்த விழாவை தொடங்கி வைத்தவர் யாருன்னா ஆப்ஷன் டி ரவீந்திரநாத் தாகூர் தான் சரியான பதில். தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் யார்? அதாவது தன் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்கள் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா பாம்பன் ஷா. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், இது எல்லாத்துக்குமே தெரியும். என்னைக்குன்னா ஜனவரி ஒன்பது ஒன்பது என்ஆர்ஐ டேன்னு சொல்லுவோம், நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் டே. ஓகேங்களா? ஸோ காந்திஜி வந்து அப்போ தான் சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து இந்தியா வந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்த தேதியில். யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்னா doctor B R Ambedkar, architect. நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன், இது எல்லாத்துக்கும் பெரியார் போட்டிருப்பீங்க. ஸோ ஆன்சர் என்னதுதான்? ஆப்ஷன் சி பகத்சிங் தான் அதுக்கு சரியான பதில். இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும், இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் யார்? அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்திரபுத்த சத்தியபுத்தர் யாருன்னா அதியமான். நெய்யால் எரி நுதப்போம் என்றட்டால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல் என்னும் குறளில் நுதுப்பேம் என்பதன் பொருள் என்ன? ஸோ நுதுப்பேம்னா என்னன்னா ஆப்ஷன் ஏ அவித்தல் தான் இதுக்கு சரியான பதில். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யாருன்னா ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து பாருங்க. ஸோ இதில் வந்து தெரிஞ்சதை மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ பான்ஸ்னால் எதுனா தூக்கத்தை சம்மந்தமாக, உறக்க விழிப்பு சுழற்சி சம்மந்தமாக பேசுகிறது பான்ஸ் தான். அதே மாதிரி சிறுமூளை வந்து எது? உடல் சமநிலையை பார்க்கறது. ஸோ அதை வச்சு ஆப்ஷன் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ எது தேர்டு ஒனுக்கு ஃபோர்த்து, ஃபோர்த்து ஒனுக்கு தேர்டு. ஸோ இது ஒன்று தான் ஆப்ஷன். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான பதில். ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஓகேங்களா? ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமணம், ஜுடாயிசம், புத்த மதம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். புத்த மதத்தை மட்டும் தான் நம்ம விகாரம்னு சொல்லுவோம். புத்த மதத்தை மட்டும் தான் விகாரம்னு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. பாருங்கள், ஃபோர்த்து ஒனுக்கு ரெண்டு, ஐ மீன் சாரி இந்த ஆன்சரில் மூணாவதுக்கு நாலாவது ஆப்ஷன் பாருங்கள். மூணாவதுக்கு நாலாவது option, option D three one four two தான் இதுக்கு சரியான பதில்.
அடுத்த கேள்வி பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான், ஒரே ஒரு ஆப்ஷனை வச்சு நம்ம போட்டுடலாம். பண்டிட் ராவ். ஓகேங்களா? பண்டிட்னா நம்ம யாரை சொல்லுவோம்? அர்ச்சகர்களையும் படித்தவர்களையும் சொல்லுவோம். ஓகேங்களா? பண்டிட்னா யார்? தலைமை அர்ச்சகர். ஓகேங்களா? ஸோ நாலாவதுக்கு ஆப்ஷன் மூணு, இது ஒரே ஒரு ஆப்ஷனில் தான் இருக்குது. நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி பாருங்க, கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கட்சி தாவலை பற்றி சரியான கூற்று. ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த திருத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு அளித்தது சரி. அரசியலமைப்பில் ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டது தவறு. எத்தனாவது அட்டவணை? பத்தாவது அட்டவணை. தொண்ணூற்றி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணுல ஒரு சீரிய சீர்திருத்தம் செய்யப்பட்டது சரி. ஸோ ஆப்ஷன் எதுனா ஆப்ஷன் ஒன்று மற்றும் மூன்று தான் சரி. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான பதில். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? Option A Chittaranjan Das. Alipore குண்டு வெடிப்பு வழக்குனா சித்தரஞ்சன் தாஸ் தான். ஓகேங்களா? தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பெட்ட பட்டங்களை பெற்றவர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன். ஆங்கிலேயர்களால் வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? மூணு பட்டங்களை பெற்றவர் இவர் தான். வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரே மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யாருன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள். அடுத்த கேள்வி பாருங்க, ஞாலம் கருதினும் கைகூடும். ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதும் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? உலகம் முழுவதையும் அவர் கைப்பற்றணும்னா எந்த ரெண்டை அறிந்து செயல்படணும்னா காலமும் இடமும். அடுத்து பாருங்க, இதுல வந்து சரியான இணையை கண்டுபிடிக்கணும். சரியாக பிறந்து பாசி பர்குலா தப்பு, பிரயோஃபைட் நயடைட்டா தப்பு. இதுல கரெக்டானது இது ஒன்று தான், டெரிடோஃபைட் லெபிடோகார்பன். லெபிடோகார்பன் இதுதான் சரியான பதில். இந்திய அரசு சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. சரியான பதில். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இது தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே தொடங்கியிருப்பாங்க. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. சரியான பதில். ஆப்ஷன் ஒன் அண்ட் த்ரீ தான் இதுக்கு கரெக்ட். Option B. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சில் மேற்கு வங்க மாநிலத்தில் டேஸ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. எல்லாத்துக்குமே மேற்கு வங்க மாநிலம்னு தெரியும். அது எந்த இடம்னா ஆப்ஷன் டி ரிஷ்ராங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? மனித மேம்பாடு குறியீடு ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த கணக்குப்படி? ரெண்டாயிரத்தி பதினாறு கணக்குப்படி. இது வந்து லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எது ஃபர்ஸ்ட்னா நார்வே, அடுத்து வந்து எது வரும்னா Australia, Switzerland, India. So one four two three தான் இதுக்கு சரியான வரிசை.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி கியூனிஃபார்ம் தான் இருக்கு கரெக்டான பதில். கீழ்கண்ட கூற்றில் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பற்றிய கூற்றரை கண்டறிக. சட்டப்பிரிவு முந்நூற்றி முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வந்து அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், எனது டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம், directive principles of and state policies. ஓகேங்களா? ஸோ அம்பேத்கர் இதனை வந்து இந்திய அரசமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என விவரித்தார். இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு. இந்த கொள்கையை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியுங்கிறது மட்டும்தான் தவறு. நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. ஸோ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு தான் இதற்கு சரியான பதில். தீரன் சின்னமலை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இது சரியானது. இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். அதுவும் சரி. ஆயிரத்தி எட்நூறிலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எண்ணூறு ஜூன் முப்பத்தி ஒன்று வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். இது தவறு. அவர் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். ஸோ ஃபஸ்ட்டும் செகண்டும் மட்டும்தான் கரெக்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து தப்பாக மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும்தான் இதற்கு சரியான பதில். பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? பிறப்பினால எதாவது சமம்னு சொல்லிட்டாரு. அப்போ எதை வச்சுதான் மக்களை பிரிப்பாருன்னா அவர்கள் செய்யும் தொழிலை வைத்து தான் பிரிப்பார். ஓகேங்களா? அக்ஷய்ஷின் மற்றும் அக்ஷய்ஷின் டேஸ் மற்றும் சீனாவிற்கு இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது. எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள பகுதி அக்ஷய்ஷின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இந்தியாவில தான் அக்ஷய்ஷின் இருக்கு. கேனிமீட் ஓகேங்களா, சூரிய மண்டலத்தில் உள்ள மிகப்பெரிய நிலவு. டைட்டன் சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு. நெப்டியூன் பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம். ட்ரைட்டான் அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். ஓகேங்களா? So option four three two one தான் ஏ தான் இது கரெக்டான பதில். கீழ்கண்ட வாக்க வாக்கியங்களை கவனி. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகமானது. சரி. இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பது மற்றும் நாட்டிற்கான முதலீட்டை அதிகரிப்பதே ஆகும். இதுவும் சரி. ஸோ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றங்களை பெற்றுள்ளனன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த மாநிலங்கள்னா ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா தான். எங்க இருக்குன்னா சண்டிகர்ல இருக்கும். ஓகேங்களா? அதுதான் சரியான பதில். எந்த தொழிற்குனியா தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது சட்டத்தை ஒழித்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்த தொழிற்கொள்கை தான் எம்ஆர்டிபி சட்டத்தை ஒழித்திருக்கும். உழவர் கடன் அட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் யாரால் தொடங்கப்பட்டது? மைய வங்கியா நபார்டு வங்கியான்னு சந்தேகம் வரும். ஸோ ஆப்ஷன் பி நபார்டு வங்கி தான் அதற்கு சரியான பதில்.
அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகிறார்னா ஆப்ஷன் டி பொய்யா விளக்கை கூறுகிறார். தமிழ்நாட்டில் இரத்த சோகை முகத் முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதியுதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் டேஸ் ஆண்டுகள். அதாவது ஜப்பானோட நம்ம சேர்ந்து வேலை பார்க்குறது தமிழ்நாடும், அது எத்தனை வருஷம் கான்ட்ராக்ட் மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் சி ஏழு வருட காலங்கள். இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயன் தேசிய ஆண்டாக கடைபிடித்ததுன்னா ஆப்ஷன் ஏ மில்லட்ஸ், திணை வகைகள். ஸோ இந்த கேள்வி பாருங்க, எதில் வந்து வச்சா கரெக்டாக மாறும்னு கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து எதுனா ஒன்று மற்றும் மூன்று தான் சரி. அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தில் எது மாறும்? நாப்தலைன் மாறும். சிவப்பு நிட்ரஸ் வந்து கார ஊடகத்தில் நிற நீல நிறமாக மாறும். ஒன்று மற்றும் சி மூன்று தான் சரியானது. தண்டவாளங்களில் யானை விபத்துகளை தடுக்க இந்திய ரயில்வே டேஸ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஸோ யானை விபத்துன்னு வந்தாலே கஜ்ரக் சுரக்ஷா, கஜ கஜர்னாவே என்னதான் அர்த்தம்? யானை தான் அர்த்தம். இது ஆப்ஷன் சி தான் கரெக்டான பதில். அரசமைப்பு சட்டத்தின் படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன ஆன்சர்னா கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. ஸோ எல்லாமே கிராமம், நகரம், மாவட்டம்னு போட்டிருப்பீங்க. ஸோ இதுக்கு என்னது? கிராமம், இடைநிலை, மாவட்ட பஞ்சாயத்து. தவறான இணையை கண்டுபிடி. வேளாண் வறுமை வரியை மாநிலம் தான் வாங்குது, கரெக்டு. நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரியும் மாநிலம் தான் வாங்குது, கரெக்டு. மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி, நமக்கு மின்சார எலக்ட்ரிசிட்டி பில்லாம் எங்கே தான் கட்டுறோம்? மாநிலத்தை தான் கட்டுறோம், ஒன்றிய அரசிடம் கட்டவில்லை. அதே மாதிரி தான் நில வருவாய், நில வருவாய் நம்ம இங்கே தான் மாநிலத்தை தான் கட்டுவோம், ஒன்றிய அரசு கட்ட மாட்டோம். ஸோ இதில் எது எது தவறு? மூன்று மற்றும் நான்கு தான் தவறு. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான பதில். அடுத்து பாருங்க, நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யார்? ஓகேங்களா? ஸோ முக்கியமான தலைவர் யாருன்னா பிரைம் மினிஸ்டர் அவர்கள். நிர்வாக தலைவர் யாருன்னா துணை தலைவர். இந்த தலைவர் யார் தான்? பிரதமர் அவர்கள் தான் வருவார். நிர்வாக தலைவர் யாருன்னா அதோட துணைத் தலைவர் தான். நிதி ஆயோக்கோட துணைத் தலைவர் தான் இதோட நிர்வாக தலைவர். ஆப்ஷன் சி தான் கரெக்டான பதில். தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? தொழிலாளர் ஒர்க்கர் என்ற தமிழ் பத்திரிகை வெளியிட்டவர் யாருன்னா மா சிங்கால் அவர்கள் சென்னையில் ரிலீஸ் பண்ணியிருப்பார். அடுத்து பாருங்க, கூற்று காரணம். பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. ஓகேங்களா? ஸோ இது சரி. இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகவும் மற்றும் உலகில் முதலிடத்தில் உள்ளது. இது தவறு. இந்தியா முதலிடத்துல இல்லை, சீனா தான் முதலிடத்தில் இருக்கிறது. ஸோ ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. தமிழக அரசு டேசாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. கல்வி வளர்ச்சி நாள்லாம் எதை சொல்லுவோம்னா ஜூலை பதினஞ்சு தான் இதற்கு சரியான பதில். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கேட்ட இருபத் எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கொஸ்டின், எழுபத்தி மூணு ஜிஎஸ் கொஸ்டின். ஏன்னா இருபத்தி ஏழு எதில் வந்துருச்சு, மேக்ஸ் கொஸ்டினில் வந்துருச்சு. ஸோ எழுபத்தி மூணு ஜிஎஸ் கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.